Exam daily சேனலுக்கு மீண்டும் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்தில் காலியாக உள்ள உதவி கணக்கு அலுவலர் பணியிடங்களை நிரப்பிவிடுவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் 18 பணியிடங்கள் உள்ள நிலையில் இப்பணியிடங்களுக்கு ரூபாய் 1,78,000 வரையில் ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நிர்வாகம் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம். மேலாண்மை தமிழ்நாடு அரசு. பணி உதவி கணக்கு அலுவலர். மொத்த காலி பணியிடங்கள் 18. பணியிடம் தமிழ்நாடு. கல்வி தகுதி மேற்கண்ட பணியிடங்களுக்கு சார்ட்டர்ட் அக்கவுண்ட்ஸ் துறையில் தேர்ச்சி பெற்றவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. வயது வரம்பு 1/7/2021 தேதியின்படி 18 முதல் 30 வயதிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி குறிப்பிட்ட பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படும். ஊதியம் மாதம் ரூபாய் 56,300 முதல் 1,78,000 வரை வழங்கப்படும். இப்பணியிடத்திற்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் www.tangedco.gov.in என்னும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 15/2/2021 முதல் 16/3/2021 தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் ஓசி, பிசிஓ, பிசிஎம், எம்பிசி மற்றும் டிசி பிரிவை சேர்ந்தவர்கள் ரூபாய் 2000, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மற்றும் விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் பிரிவை சேர்ந்தவர்கள் ரூபாய் 1000 கட்டணமாக செலுத்த வேண்டும். தேர்வு முறை எழுத்துத் தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். இப்பணியிடம் குறித்து மேலும் விவரங்களை அறியவும் விண்ணப்ப படிவத்தினை பெறவும் www.tangedco.gov.in.